உண்மையான உபவாசம் என்ன தெரியுங்களா? கதவுகளை மூடிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே உட்கார்ந்து ஆண்டவரோடு கூட பேசி கொண்டிருக்கின்றது தான் உபவாசமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த லெந்து காலத்தின் முதலாவது வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. இந்த வெள்ளிக்கிழமையில சில பேர் வந்து உபவாசம் இருப்பாங்க. சில பேர் பல நாட்கள் உபவாசம் இருப்பார்கள், நாற்பது நாட்கள் உபவாசம் இருப்பார்கள். சில பேர் முடியாதவர்கள் இந்த ஒரு நாளாவது உபவாசம் இருக்க வேண்டும் என்று சொல்லி சாப்பிடாம இருப்பாங்க. எங்க அப்பா சொல்லுவாரு, நீங்க சாப்பிடாம இருந்தா ஜெபம் பண்ணாம இருந்தீங்கன்னா அதுக்கு ஸ்டார்விங் என்று பெயர். ஆனா சாப்பிடும் போது சாப்பிடாம ஜெபத்தோடு இருக்கிறது தான் உபவாசமா இருக்கு. உண்மையான உபவாசம் என்ன தெரியுங்களா? கதவுகளை மூடிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே உட்கார்ந்து ஆண்டவரோடு கூட பேசி கொண்டிருக்கின்றது தான் உபவாசமாக இருக்கின்றது. மத்தேயு ஒன்பதாவது அதிகாரத்திலே சீஷர்கள் வந்து கேட்கின்றார்கள். பதினான்காவது பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது யோவானுடைய சீஷர் அவரிடத்தில் வந்து, நாங்களும் பரிசேயரும் அநேக தரம் உபவாசிக்கிறோமே, உம்முடைய சீஷர் உபவாசிக்கிறது உபவாசிக்கிறது என்னவென்று கேட்கின்றார்கள், உபவாசியாமல் இருக்கிறது என்னவென்று கேட்கின்றார்கள். அவங்க கேட்கிறாங்க, நாங்கெல்லாம் உபவாசம் இருக்கிறோம், அவங்க உபவாசிக்கிறதே இல்லையே என்று கேட்கும் பொழுது பதினைந்தாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அதற்கு இயேசு, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா? அதாவது மாப்பிள்ளை கூட இருக்கும்போது மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் ஏன் துக்கப்படணும்? மனுஷ மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்போது உபவாசிப்பீர்கள் என்று சொல்றாரு. ஒரு காலத்துல மணவாளன் நம்ம கூட இல்லாம போகக்கூடும், அப்போ உபவாசிப்போம். இப்போது பிசிக்கலா நம்ம கூட மணவாளனாகி இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கலாம், இருக்காம போகலாம். ஆனா ஸ்பிரிச்சுவலா ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர், உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகின்ற தேவன் நம்மோடு கூட தான் இருக்கின்றார். அப்ப எதுக்குங்க உபவாசிக்க வேண்டும் என்று சொல்லும் போது, நம்மை நாமே தாழ்த்தி நம்மை நாமே உருக்கி ஆண்டவரோடு கூட நெருங்கி நான் வாசம் பண்ண வேண்டும். என்னுடைய பாவ கறை குற்றங்களை கதவை மூடிட்டு, ஆண்டவரே நான் இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்கேன், என்னை விடுவியும், என்னை காப்பாற்றும் என்று நம்முடைய மணவாளனிடத்திலே பேசுகிற காலம்தான் இது. இந்த ஒரு சிந்தையோடு கூட இந்த வெள்ளி இந்த வெள்ளிக்கிழமையை நாம் கர்த்தரிடத்திலே சம சமர்ப்பித்து நம்மை நாமே தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உண்மையான உபவாசத்தை நாங்கள் உபவாசிக்க கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தரும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து மற்றவர்களுக்காக நாங்கள் ஜீவிக்காமல், மற்றவர்களுக்காக நாங்கள் உபவாசிக்காமல் எங்களுக்காக உபவாசிக்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.